வணக்கம் வாசகர்களே, அம்மு இளையாள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போற கதை மௌனத்தின் உதிரப்பூ நீயடா. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உதிரப்பூ 2. கால்கள் ஓரிடத்தில் நின்றுவிட அவனது நினைவோ 5 வயது பிள்ளையாய் மாறி நின்றது. செவியில் உதிரா என்ற வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க பல நாள் கழித்து ஆனவனின் அதரங்கள் வாய் திறந்து முத்தை உதிர்த்தது, அம்மா என்று. அருளின் உணர்வுகள் அனைத்தும் பின்னால் நின்றவளுக்கு புரிய, மாமா சாப்பிடாம இருக்காத, உடம்பு கெட்டு போகும், வந்து சாப்பிடு என்றாள் நிதானமாக. இளங்குயிலை திரும்பி பார்த்தவனின் பார்வையில் 1000 அர்த்தங்கள். அதன்பின் எந்த மறுப்பும் அங்கு இடம்பெறாமல் போனது. மத்திய வெயில் தேகத்தை தாக்க நினைத்தாலும் தென்றல் காற்றும் வயல்வெளியின் ஈரமும் விரட்டியடிக்க இதமான சூழ்நிலையில் கிணற்றருகில் அமர்ந்த இளங்குயில் அவனுக்கு பிடித்த அரிசி பணியாரத்தை கருவாட்டு குழம்போடு சேர்த்து கொடுத்தாள். கயிற்று கட்டிலில் அமர்ந்தவாறு உண்ண ஆரம்பித்தான் அருளுதிரன். அதுவும் வீடு, அங்க இருக்கிறவங்க உன்னோட அப்பா அம்மா, அவங்க கிட்ட உனக்கு என்ன வீராப்பு மாமா? கதிரை பத்தி நல்லாவே தெரியும் உனக்கு, தெரிஞ்சும் சின்னவனுக்கு சரிசமமா நிக்கிறது சரியா மாமா என அவள் முழுதாக சொல்லி கூட முடித்திருக்க மாட்டாள். இப்ப என்ன, அவனுக்கு சப்போர்ட் பண்ணதான் இங்க வந்தியா என்றான் காரமாக. எதுக்காக வந்தன்னு உனக்கே தெரியும் மாமா, என்ன பிரச்சனையா வேணா இருக்கட்டும், சரியான நேரத்துக்கு சாப்பிடு, எம்புட்டு வேலை பாக்குற, தெம்பு வேணா என்றவளின் வார்த்தையில் கோபம் மறந்து சிரித்தவன், எனக்கெல்லாம் தெம்பு நிறையவே இருக்கு, நீ நல்லா சாப்பிட்டு தெம்பா இரு, என்ன பார்த்தது மட்டும் உங்க அப்பாக்கு தெரிஞ்சா அடி வெளுத்துடுவாரு என்றான். நீ எதுக்கு இருக்க மாமா, மாமனார் கிட்ட சண்டை போட்டு உன் பொண்டாட்டிய காப்பாத்து என கண்ணடித்த இளங்குயிலை கண்டவன், இந்தாடி ஐர மீனு, உன் பார்வையும் பேச்சும் சரியில்லை, ஒழுங்கா வீட்டுல பாக்குற பையனை கல்யாணம் பண்ணிக்கோ, உங்க அப்பாக்கு என்ன கண்டாலே ஆகாது, இதுல நீ வேற பஞ்சாயத்தை கூட்டிட்டு இருக்காத என்றான். எழுந்து நின்று முறைத்த இளங்குயில் கோபமாக எதிர்த்து பேச வருவதற்குள், அட அது என்ன மாமா பசங்க ஒண்ணுக்கு ரெண்டா இருந்துட்டு வேற ஒருத்தனை கட்டிக்க சொல்றீங்க, அதெல்லாம் எங்களால முடியாது, ஒழுங்கா அண்ணனும் தம்பியும் அக்கா தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்க பாருங்க, இல்லனா நாங்க தாலி கட்டி குடும்பம் நடத்த வேண்டியதா இருக்கும். தம்பியிடம் பேசிவிட்டு வந்த இளமையில் தன் வாய் வித்தையை பந்தாவாக காட்டினாள் அண்ணனிடம். என்னடா ஒருத்தி மட்டும் வந்திருக்கா, இன்னொருத்தி எங்கன்னு யோசிச்சேன், இந்தா வந்துருச்சுல கெளுத்தி மீனு, ரெண்டு பேரும் இப்படியே பேசிட்டு அலைங்க, கடைசியில ஒரு இளிச்சவாயன் வந்துதான் கூட்டிட்டு போக போறான் என்ற அருளின் கழுத்தை இறுக்கி பிடித்த இளங்குயில், மாமா இப்படி ஏதாவது வந்தா இதோ இந்த மாதிரிதான் கழுத்தை நெரிச்சு கொன்றுவேன், அதே மாதிரிதான் உன்னை கட்டிக்க எவ வந்தாலும் பண்ணுவேன், எனக்கு ஏத்த இளிச்சவாயன் நீதான், ஒழுங்கா அப்பா கிட்ட பேசி பரிசம் போட பாருங்க என்றாள் உண்மையான கோபத்தோடு. பின் கொண்டு வந்த கூடையை எடுத்துக்கொண்டு கிளம்ப எத்தனித்தவளின் கைப்பிடித்து நிறுத்திய இளமயிலோ, மாமா அப்படியே உங்க தம்பிக்கிட்டேயும் சொல்லிடுங்க, என் அக்காவாது கழுத்தை மட்டும்தான் பிடிப்பா, நான் அருவாளை எடுத்து ஒரே வெட்டுதான், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் தலை இல்லாம தான் வாழணும் என தன் பங்கிற்கு வசனம் பேசிவிட்டு முறைத்து கொண்டு நிற்கும் அக்காவின் கைகோர்த்து வீட்டை நோக்கி நடந்தாள். அதுவரை தனக்கான அன்பில் லயித்து சிரித்திருந்தவன் சிரிப்பை உள்ளிழுத்து கொண்டு மௌனம் எனும் போர்வையில் வழக்கமான வேலையை பார்க்க சென்று விட்டான். பிள்ளைகள் இருவரும் ஆளுக்கொரு பக்கமாக முறைத்து கொண்டு சென்றாலும் பரமசிவம் எதையும் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. வெண்ணிலா ஒருவரே என்று இந்த நிலைமை மாறும் என வழக்கம் போல் வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். தயாராகி வெளியில் வந்த பரமசிவம் உண்டுவிட்டு பஞ்சாயத்துக்கு கிளம்ப எண்ணி புகைப்படத்தின் முன்பு 2 நிமிடம் நின்றார். வழக்கம் போல் மனதினுள் பேசியவர் புகைப்படத்தின் பக்கத்தில் தன் மனைவி வெண்ணிலா வைத்திருக்கும் துண்டை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு கிளம்பிவிட்டார். அவரை போலவே அந்த ஊரில் உள்ள பெரிய தலைக்கட்டான முத்துப்பாண்டி அதே பஞ்சாயத்துக்கு கிளம்பிக் கொண்டிருந்தார். அங்கு வந்த அவரது மனைவி சீதா, ஏங்க இன்னைக்காவது அவர்கிட்ட எந்த சண்டையும் போடாம வாங்க என்றதுதான் தாமதம். கண்டவங்கிட்ட சண்டை போடணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ற அளவுக்கு அவன் தகுதியானவன் இல்ல சீதா. ஒவ்வொரு தடவையும் நீதின்னு சொல்லும்போது உள்ளுக்குள்ள எரியுது. தோப்பு துறவு சொந்த பந்தம் எல்லாம் இங்க இருக்கிற ஒரே காரணத்துக்காக தான் இத்தனை வருஷம் அவன் மூஞ்சிய பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கேன் என்ற கணவரை இயலாமையோடு பார்த்தார் சீதா. மனைவியின் பார்வையில் நிதானத்தை கடைபிடித்தவர், எதுக்கு பழசெல்லாம், நான் பஞ்சாயத்துக்கு போயிட்டு வரேன், நீ கிளம்பி ஹாஸ்பிட்டல் போ, வேலையை விட்டுடுன்னு எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்ற சீதா. நீ பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி தர வயசு வந்துருச்சு, இன்னமும் வேலை சேவைன்னு ஓடுற என முத்துப்பாண்டி அழுத்து கொள்ள, இந்த வேலை தாங்க மனசுக்கு நிம்மதியா இருக்கு. மருத்துவரா இருக்கிறது பெரிய வரம். என்னால முடிஞ்ச உதவிய மக்களுக்கு செய்யும் போது கிடைக்கிற திருப்தி வீட்ல இருந்தா வராதுங்க. இன்னும் சொல்ல போனா இந்த வேலை தானே உங்களையே எனக்கு கொடுத்தது, சிறு வெட்கத்துடன் கூறி முடித்தார் சீதா. இதே வேலைதான் மொத்த பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளியா இருந்துச்சு சீதா என்ற முத்துப்பாண்டியின் வார்த்தையில் அத்தனை வலிகள். அதனை சீதா உணர்ந்தாலும் எதுவும் பேசாமல் அங்கிருந்து நகர முத்துப்பாண்டியும் பஞ்சாயத்துக்கு கிளம்பிவிட்டார். மத்திய வேளையில் பகலவன் முழு மும்முரமாக வெப்ப காற்றை வெளியேற்ற அதையெல்லாம் கண்டு கொள்ளாத ஊர் மக்கள் பஞ்சாயத்தை பார்க்க கூடியிருந்தனர். நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், எங்க அப்பா அம்மா எனக்கு வேணாம், இவன் கூட சேர்த்து வைங்க போதும் என பஞ்சாயத்தில் சம்பந்தப்பட்ட பெண் தன் காதலன் கைப்பிடித்து கொண்டு கூற, அதற்கு அவளின் பெற்றோர்களோ, என்னை பத்தி உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், என் பொண்ணு கேட்ட எதையும் வேணாம்னு சொன்னதில்ல. ஆனா இன்னைக்கு இவன் விஷயத்துல அப்படி சொல்ல முடியல. இவனோட குணம் சரியில்லை. என் பொண்ணு நிச்சயம் சந்தோஷமா வாழ மாட்டா. நீங்க தான் இதுக்கு ஒரு முடிவு தரணும் என்று அவர்களும் தன் பங்கிற்கு வாதத்தை முன்வைத்தனர்.
பஞ்சாயத்து தொடங்கி அரை மணி நேரம் கழிந்திருந்தும் ஒரு முடிவுக்கு வர முடியாமல் பரமசிவம் தத்தளித்துக் கொண்டிருந்தார். ஆனால் முத்துப்பாண்டியோ தெளிவாக பெற்றோர்களின் பக்கம் நின்றிருந்தார். இங்க பாருமா, இத்தனை வருஷம் உன்னை பெத்து வளர்த்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி தர தெரியும். இவனை வேணாம்னு சொல்றாங்கன்னா என்ன காரணமா இருக்கும்னு யோசி. இன்னைக்கு அப்பா அம்மாவை எதிர்த்துட்டு போனா நாளைக்கு உனக்காக நிற்க இவன் கூட வரமாட்டான் என முத்துப்பாண்டி அந்த பெண்ணிற்கு புரிய வைக்கும் நோக்கில் கூறிக்கொண்டிருந்தார். அதை குறிப்பிட்டு நிறுத்திய பரமசிவம், பெத்தவங்களும் பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கை நல்லபடியா அமைய கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம். பொண்ணு இவ்ளோ உறுதியா இருக்கும்போது கண்டிப்பா அதுல ஒரு நியாயம் இருக்கும்னு தோணுது என்று விட அவ்வளவுதான். முத்துப்பாண்டிக்கும் பரமசிவத்திற்கும் வாக்குவாதம் பலமாக தொடங்க ஆரம்பித்தது. பஞ்சாயத்தில் தீர்ப்பு கூற வந்த இருவரும் மாற்றி மாற்றி தங்களுக்குள் பிரச்சனையை வளர்த்து கொண்டிருக்க விஷயம் அருளுதிரன் காதுக்கு எட்டியது. அவனோ இருக்கும் வேலையை விட்டுவிட்டு அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அவன் அங்கு வந்ததை கூட உணராமல் பஞ்சாயத்து தலைவர்கள் இருவரும் காரசாரமாக வாக்குவாதங்கள் நடத்தி கொண்டிருந்தனர். பொறுமை இழந்த அருள் உதிரன், சபைக்கு பொருத்தமா நடந்துக்கோங்க, உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்க்க வழி தேட வேணாம் என்றவன் அந்த பெண்ணிடம் திரும்பி, எத்தனை வருஷமா காதலிக்கிற என கேள்வி கேட்டான். 2 வருஷமான. அவனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? சேர்ந்து வாழ போற அளவுக்கு தெரியும்னு. காதலால் சுயம் மறந்து பேசும் அப்பெண்ணை நெருங்கியவன், அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு, அது தெரியுமா? அந்த பிள்ளைய அம்மா வீட்டுக்கு விரட்டி விட்டு 9 மாசம் ஆகுது, அது தெரியுமா? உன் கூட பேசிட்டு இருக்க சமயத்துல வேற ஒரு பொண்ணு கூட 4 மாசமா பேசிட்டு இருக்கான், அது தெரியுமா? இப்ப கூட உன்னை கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்ச நாள்ல விட்டுட்டு போகலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான், அது தெரியுமா? என்று புது புது இடியாக பெண்ணின் காதுக்குள் அனுப்பி கொண்டிருக்க அவளோ அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தாள். இவன் பொய் சொல்றான், நம்பாத கண்மணி, நான் சத்தியமா உன்னை மட்டும்தான் காதலிக்கிறேன், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல என்றவன் பேச்சு பாதியில் தடைப்பட்டது அருளுதிரனின் அடியால். கன்னத்தில் கை வைத்தபடி முறைத்து கொண்டிருப்பவனை மேலும் 2 அடி அடித்தவன், ரமணி இங்க வா என்று அழைத்தான். அப்போது கூட்டத்திலிருந்து பெண்ணொருத்தி கையில் குழந்தையோடு வந்து நிற்க, இவளை பார்த்து சொல்லு இன்னும் கல்யாணம் ஆகலன்னு என கேட்க பதில் கூற முடியாமல் அமைதியாய் நின்றிருந்தான் கண்மணியின் காதலன் அசோக். பாதிக்கப்பட்ட பெண்தான் கண்மணியிடம் அழுது கொண்டே தனக்கு திருமணம் ஆனதையும் பணம் கேட்டு தாய் வீட்டிற்கு துரத்தி விட்டதையும் கூறத் தொடங்கினாள். அதை முழுதாக கேட்டவள் செய்ய இருந்த மாபெரும் தவறை உணரத் தொடங்கினாள். அவள் முகத்தையே பார்த்திருந்த அருளுதிரன், பூமியில பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனக்கான துணையை தேடிக்க முழு உரிமை இருக்கு. அதே போலதான் அந்த துணைய நல்ல வழியில தேர்ந்தெடுக்கவும் செய்யணும்.
ஒத்த புள்ளையா இருந்த உன்னை வளர்க்க எம்புட்டு கஷ்டப்பட்டு இருப்பாரு உன் அப்பாரு. இத வேணாம்னு சொல்ல காரணம் என்னவா இருக்கும்னு யோசிக்க வேணாம். இந்த உலகம் அவ்வளோ சாதாரணமா ஒரு தப்ப மறந்துடாது என்றவன் ஓரக்கண்ணால் தன் தந்தையை பார்க்க தொடங்கினான். அவரோ தனது மூத்த மகனின் பார்வையை உணர்ந்து தலையை குனிந்து கொண்டார். அதைக் கண்டவன் ஒரு பக்கமாக உதடு வளைத்து சிரித்து, குடும்பத்துல இருக்கிறவங்க பார்த்து வைக்கிற கல்யாணமே ரொம்ப நாள் நிலைக்கிறது இல்ல. இப்படி இருக்க உன் முடிவை யோசிச்சு பாரு என்றான் எதையோ மனதில் வைத்து கொண்டு. அதன்பின் அந்த பஞ்சாயத்து கண்மணி பெற்றோர்களுக்கு சாதகமாக திரும்ப பாதிக்கப்பட்ட மனைவி கொடுத்த கம்ப்ளைண்ட் பெயரில் அசோக் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டான். அதுவரை அங்கு நின்றிருந்த அருளுதிரன் அமைதியாக நகர்ந்துவிட முத்துப்பாண்டிக்குதான் என்னவோ போல் ஆகிவிட்டது. செல்லும் அருளையே பழைய நினைவோடு பார்த்திருந்தார். அதேபோல் பரமசிவமும் மனதில் குமரிக் கொண்டிருந்தார், நடந்ததை வெளியில் சொல்ல முடியாமல். அம்மா, விஷயம் காதுக்கு வந்துச்சா என வீட்டிற்கு வந்ததும் வராததுமாக கதிர் வெண்ணிலாவிடம் கேள்வி எழுப்ப, மகன் எதை கேட்கிறான் என்பது தெரிந்தும் தெரியாதது போல் தன் வேலையை கவனித்துக் கொண்டிருந்தார் வெண்ணிலா. கேள்வி கேட்டவன் பதிலை எதிர்பார்த்து வெண்ணிலாவை பார்த்தான். அவரோ எதையும் கண்டு கொள்ளாமல் மீண்டும் வேலையில் இறங்க, மா, உங்ககிட்டதான் கேக்குறேன், நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா விஷயம் வந்துடுச்சு போல. பாத்தீங்களா உங்க மகன் பண்ற வேலைய? நல்லா ஊமை கொட்டா மாதிரி இருந்துட்டு அடுத்த பஞ்சாயத்து தலைவரா வரலாம்னு பிளான் பண்றான். ஒண்ணுக்கு ரெண்டு பேர் பஞ்சாயத்து தலைவரா இருக்கும்போது இவனுக்கு அங்க என்ன வேலை? மத்தவங்க நிம்மதியை கெடுக்கவே அலைவான். எகத்தாளம் கூடி பேசியவன் மீண்டும், சொல்லி வை உன் மூத்த மகன் கிட்ட, அவன் என்ன நினைச்சாலும் அது நடக்க நான் விடமாட்டேன். அவன மாதிரி ஒருத்தன் பஞ்சாயத்து தலைவரானா போதும், இந்த ஊரே நாசமா போயிடும் என்றான். இளைய மகனின் வார்த்தையில் இருக்கும் வஞ்சத்தை உணர்ந்த வெண்ணிலா, போதும் நிறுத்து கதிரு, எத்தனை தடவை சொல்றது தம்பிய மரியாதை இல்லாம பேசாதன்னு. எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாகறீங்கன்னு தெரியல. என்னைக்குதான் ஒத்துமையா வாழ போறீங்களோ? தம்பி யாரோட விஷயத்திலயும் தலையிட மாட்டாரு. அப்படி இருக்க அங்க போனதுக்கு கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும். அண்ணன்னு கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேச கத்துக்கோ என்றார் கராராக. தாயின் வார்த்தையில் முகம் சிவந்த கதிர், ஆமாமா, தலையிட மாட்டான். தூரமா நின்னு ஒருத்தரோட சந்தோஷத்தை பறிச்சிடுவான். ஒரு வார்த்தை பேசாம உசுரை எப்படி வாங்குறதுன்னு உங்க மகன் கிட்டதான் கத்துக்கணும் என்றவன் தன் அறைக்கு சென்று விட்டான். இதையெல்லாம் வெளியில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த அருள் உதிரன் வழக்கம் போல் தனக்குள் இருக்கும் உதிரனிடம் தன் வாதத்தை நிலைநிறுத்தி எடை போட ஆரம்பித்தான். அதுவோ நீ செய்வதுதான் சரி என்று ஆணித்தரமாக உரைத்தது. அதில் நிம்மதி அடைந்தவன் மௌனமாக வந்த தடம் தெரியாமல் சென்று விட்டான். பஞ்சாயத்து விஷயம் ஊர் முழுவதும் பரவியது. காற்று வழியாக இச்செய்தி சகோதரிகளை சென்றடைய மாமனை பாரு குயிலு, ஒத்த வார்த்தை தான் சொன்னோம், என்னமா காரியத்தை முடிச்சிட்டாங்க என்ற இளமயில் அருளை போனில் அழைக்கப் போக அதை தடுத்தாள் இளங்குயில். இப்ப எதுக்கு நீ போன் பண்ற? இப்படியே பேசிட்டு தான் மறுவேளை பாக்கோம். நாளைக்கு நேர்ல பார்க்க அருமையான வாய்ப்பு இதுதான், பேசாம விடு என்றாள். அதை கேட்ட இளமயில், நல்லா லவ் பண்றடி, இதுக்குதான் அந்த பொண்ணுக்கு உதவி செய்யறேன்னு சொன்னியா என்றவளை முறைத்த மூத்தவள், லூசு மாதிரி உளராத, நான் அந்த பொண்ணுக்கு உண்மையாதான் உதவி செஞ்சேன். பாவம் புருஷன் ஏமாத்துனது தெரிஞ்சு சண்டை போட்டு நியாயம் கேட்டதுக்கு அந்த பொறுக்கி வீட்டை விட்டு துரத்தி இருக்கான். பெத்தவங்களும் ஆதரவா நிக்கல. கடைசி முடிவா பிள்ளையோட கிணத்துல குதிக்க பார்த்தா. நல்ல வேலையா நம்ம தோட்டத்து பக்கம் போனதால நான் பார்த்தேன். அப்பா கிட்ட சொல்லியிருந்தா நிச்சயம் சரி பண்ணிருப்பாரு. ஆனா மாமனை பண்ண சொன்னதுக்கு நோக்கம் அந்த பொண்ணுக்கு ஒரு அண்ணனா பாதுகாப்பு தரணும்னு தான். அதுவும் இல்லாம ஏற்கனவே இருக்க சண்டைய தீர்க்கவே வழிய காணோம். இதுல புதுசா எதுவும் வந்துடக்கூடாது மயிலு. முன்ன இருந்ததை விட இனிமே ஒவ்வொன்னையும் நாம ஜாக்கிரதையா பண்ணணும். உனக்கே தெரியும் அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்க்கிற எண்ணத்துல இருக்காருன்னு என மனதின் ஓட்டத்தை தமக்கையிடம் முன்வைத்தாள் சோகத்தோடு. புரியுதுக்கா, இந்த நேரத்துல எந்த சண்டையும் வராம இருக்கணும். அப்பாவை கூட சமாளிக்கலாம். ஆனா மாமா தான் வாயவே திறக்க மாட்றாரு. அவரை விட அவரு தம்பி அதுக்கும் மேல. இவங்கள சமாளிச்சு எப்படிதான் கல்யாணம் பண்ண போறோமோக்கா என்று அவளும் புலம்ப அந்த நாள் அழகாக இரவை நோக்கி நகர்ந்தது. அதிகாலை 4 மணிக்கு எல்லாம் கண் விழித்த அருள் திடகாத்திட உடலை சோம்பல் முறித்தான். கையை தன் தலையணை உள்ளே நுழைத்து ஒரு பையை எடுத்து 10 நிமிடமாக அதையே பார்த்திருக்க கண்களிலிருந்து ஒரு சொட்டு நீர் அந்த பையில் பட்டு தெரித்தது. அதை துடைத்துவிட்டு முத்தம் கொடுத்தவன் இருந்த இடத்திலேயே வைத்துவிட்டு அன்றைய பணிக்காக தயாராகி வெளியில் சென்றான். அவன் வருகைக்காக காத்திருந்த வெண்ணிலா அருளை கண்டதும் ஆவி பறக்க அண்டாவில் இருந்த சுடுநீரை மகனின் குளியல் தொட்டிக்கு மாற்றினார். அருள் பலமுறை மறுத்தும் இது வழக்கமாக நடக்கும் நிகழ்வு என்பதால் அவனும் அமைதியாக இருந்து கொண்டானே தவிர ஒரு நாளும் தாய் வைக்கும் சுடுநீரில் குளித்ததில்லை. அதே போல்தான் மற்ற வேலைகளும். வெண்ணிலா தன் மகனுக்காக ஆசையாக எது செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதில்லை அருள். பரமசிவம் கதிர் இருவரும் எவ்வளவு திட்டியும் வெண்ணிலா இந்த விஷயத்தில் மாறுவதாக இல்லை. இருந்தும் தாயின் மனதை தவிக்க விட விரும்பாத கதிர் தினமும் அருள் எழும் நேரத்திற்கெல்லாம் எழுந்து வந்து அந்த சுடுநீரில் குளித்து விடுவான். இன்றும் அதே நேரத்திற்கு எழுந்து வந்தவன், என்னம்மா உங்க ஆசை தம்பி இன்னைக்கும் சுடு தண்ணி வேணாம்னு ரோஷமா பச்சை தண்ணியில குளிக்க போயிட்டாரு போல. நீங்களும் மாற போறதில்ல, அவனும் புரிஞ்சுக்க போறதில்ல. கொண்டு வாங்க அந்த தண்ணிய, நானாவது குளிக்கிறேன். அந்த மூளை இல்லாத பைத்தியக்காரன் அளவுக்கு பச்சை தண்ணியில என்னால குளிக்க முடியாது என்றவன் அடுத்த நொடி மண் தரையில் விழுந்திருந்தான் அருளின் கால்வண்ணத்தில். கதிரின் வார்த்தை காதில் விழுந்தாலும் கேட்காதது போல் குளியலறையில் குளித்துக் கொண்டிருந்தான் அருள். அவனை உசுப்புவது போல் கடைசியாக சொன்ன பைத்தியக்காரன் என்ற வார்த்தை அவனுக்கு கோபம் ஏறியது.
அதன் பலனாய் அரைகுறை குளியலோடு வெளியில் வந்து எட்டி உதைத்தான் தன் தம்பியை. கதிர் விழுந்ததில் பதறிய வெண்ணிலா தூக்கிவிட செல்ல அதற்கு முன்னால் தானே எழுந்துவிட்ட கதிர், அறிவு கெட்ட பைத்தியக்காரா, எதுக்குடா தள்ளுன? முன்பாவது கோபத்தில் தள்ளினான். இப்போது வந்த அவனின் வார்த்தையில் மேலும் கோபமாகிய அருள் மீண்டும் எட்டி உதைக்க அண்டாவில் இருக்கும் சுடுநீரில் குப்புற விழுந்தான் கதிர். விளையாட்டாக பேசிக் கொண்டிருந்த கதிருக்கும் சுடுநீரில் விழுந்ததில் கோபம் வர, என்ன அடிக்க நீ யாருடா? என் மேல கை வைக்கிற வேலைய இத்தோட நிறுத்திக்கோ, இல்லனா அவ்வளோதான் என்றான் அவனின் முன்பு கை நீட்டி. அதைக் கண்டு இன்னும் அதிக சூடான அருள், என்னடா பண்ணுவ, இல்ல என்ன பண்ணுவன்னு கேக்குறேன். நானும் பாத்துட்டு இருக்கேன், உன் இஷ்டத்துக்கு பண்ற. நீ பண்ற எல்லாத்தையும் பாத்துட்டு பொறுமையா போக நான் என்ன உன் அடிமையா? முதல்ல கைய கீழே இறக்கு, இல்லனா கை இருக்காது. அருளின் முகத்தை பார்த்து பயந்த வெண்ணிலா அவசரமாக அவனிடம், தம்பி சின்னவன் ஏதோ என பேசிக்கொண்டே அவன் அருகில் செல்ல அதை உணர்ந்தவன் அவர் முகத்தை பார்க்காமல், என்னை பத்தி பேசுற உரிமை இங்க யாருக்கும் இல்ல. ஒழுங்கா இத உங்க மகனுக்கு சொல்லி புரிய வைங்க. எல்லா நேரமும் இந்த அருள் உதிரன் ஒரே மாதிரி இருக்க மாட்டான் என்றான். ஏய், இப்ப எதுக்குடா எங்க அம்மாவை மிரட்டிட்டு இருக்க? அவங்களுக்கு எப்படி உரிமை இல்லையோ அதே மாதிரி அவங்க கிட்ட பேச உனக்கும் எந்த உரிமையும் இல்ல. இத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ, அப்புறம் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம் என்ற கதிர் தாயிடம் திரும்பி, நீங்க எதுக்குமா இவன் கிட்ட பேசுறீங்க? இவன் எல்லாம் மனுஷனே இல்ல. இத்தனை வருஷமா உன் கையால சாப்பிடுற நன்றியும் இல்ல. உரிமை இல்லாத நீ செய்யற எல்லாத்தையும் எதுக்கு ஏத்துக்கணும் என்ற கதிரின் கேள்விக்கு, உங்க அம்மா பண்ற எதையும் நான் ஏத்துக்கல, இப்போ வரைக்கும் ஒதுங்கி நிக்கிறேன் என்றான் அருள் உதிரன். வெட்டி வீரத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல, என்னமோ இவன் மட்டும்தான் எல்லாம் சரியா பண்ற மாதிரி நினைப்பு என குறைவான சத்தத்தில் கதிர் புலம்பிக் கொண்டிருந்தான். எதுவா இருந்தாலும் சத்தமா சொல்லுடா என்றான் அருள். ஆமா, அப்படியே சத்தமா சொன்னா மட்டும் மனுஷ மாதிரி நடந்துப்ப பாரு. உன்ன மாதிரி ஒரு ஜென்மத்தை எப்படிதான் எங்க அம்மா சோறு போட்டு வளர்த்தாங்களோ, கொஞ்சம் கூட மனசுல ஈரம் இல்ல. தினமும் உனக்காக எந்திரிச்சு இதெல்லாம் பண்றாங்க. அவங்க வைக்கிற தண்ணில குளிக்க வேணாம், அட்லீஸ்ட் அவங்க முகத்தையாவது பார்த்து வேணாம்னு சொல்லலாம்ல. நீ சொல்ல மாட்ட. ஏன்னா எங்க அம்மா தினமும் உனக்காக இப்படி உட்கார்ந்து சேவகம் பண்ணணும், அத பார்த்து நீ பெருமையா உணரணும். இப்படி என்னடா உனக்கு சந்தோஷம் எங்க அம்மா அழறதுல? கதிரு போதும் நிறுத்து. தம்பிக்காக தினமும் நான் தான் இதை செய்யறேன், தம்பிய குறை சொல்லாத. சண்டை பெரிதாவதற்குள் முடிக்க எண்ணிய வெண்ணிலா இளையவனிடம் கூற, சும்மா நிறுத்துங்கம்மா, எப்ப பாரு தம்பி தம்பின்னு உங்களை ஒரு புழுவா கூட மதிக்கல அவன், அத புரிஞ்சுக்காம பேசுறீங்க. வாழ்க்கையில நம்ம பண்ணிட்டு இருக்க பெரிய தப்பு இவனை இன்னும் வீட்டுல வச்சுட்டு இருக்கிறது தான். பேசாம இவனை கிளம்பி எங்கேயாவது போக சொல்லுங்க, இல்லனா நம்ம போகலாம். இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒண்ணு நடந்தாதான் நீங்க நிம்மதியா இருப்பீங்க. இல்லனா தினமும் இவன் உங்களை படுத்துற கொடுமைக்கு செத்தே போயிடுவீங்கம்மா என்ற கதிரின் கன்னத்தில் அருளின் கைரேகைகள் பதிந்தது. அண்ணனின் அடிக்கு பதில் கொடுக்கும் விதமாக அவனும் அருளின் கன்னத்தில் அடிக்க செல்ல அருளோ அவன் கைகள் இரண்டையும் பற்றி பின்னால் வைத்து, என்ன அடிக்கிற அளவுக்கு உனக்கு திமிரு கூடி போச்சா? என்ன இந்த வீட்டை விட்டு போக சொல்ல நீ யாருடா என இன்னும் அந்த கையை அழுத்தமாக முறுக்கினான். அவனிடமிருந்து தன் கைகளை பிரிக்க முயற்சித்த கதிர், டேய் என் கையை விடுடா என துள்ள அருளோ விடவே இல்லை. அதில் ஆவேசமடைந்த கதிர் முழு பலத்தோடு அவனிடமிருந்து பிரிந்து எழுந்ததும் இல்லாமல் அருளை கீழே தள்ளிவிட்டிருந்தான். விழுந்த வேகத்தில் வாளியின் கைப்பிடி முனையில் அவன் தோள்பட்டை உரசி காயமடைய மகனை தாங்க ஓடினார் வெண்ணிலா. அவர் ஓடி வருவதை உணர்ந்த அருள் பார்வையால் கண்டிப்பை காட்டி நிறுத்த அவரும் அழுகையோடு நின்று கொண்டார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கதிருக்கு கோபம் கட்டுக்கடங்காமல் வர, அப்படி என்னடா உனக்கு திமிரு, எங்க அம்மாவை தினம் அழ வைக்கிற, ஆவேசமாக எழுந்து தாக்க ஆரம்பித்தான் அருளை. அண்ணன் தம்பி இருவரும் அதிகாலையில் மாற்றி மாற்றி அடித்து சண்டை போட்டுக் கொண்டிருக்க, இதற்கு மேல் விட்டால் விபரீதமாகும் என்பதை உணர்ந்த வெண்ணிலா பரமசிவத்தை அழைக்க சென்றார். அவருக்கு வேலை வைக்காமல் பரமசிவமே கீழே இறங்கி வர விஷயத்தை கூறி பின்புறத்திற்கு அழைத்து சென்றார். அங்கு பெற்ற இரு மகன்களும் சண்டை போட்டுக் கொண்டிருக்க, நிறுத்துங்கடா, எதுக்கு இப்படி பங்காளி மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இந்த நிலைமையில உங்களை பார்த்தா அண்ணன் தம்பின்னு யாராவது சொல்லுவாங்களா என்ற தந்தையின் கேள்விக்கு பட்டென, இவன் எனக்கு தம்பி இல்ல, இன்னொரு தடவை சொல்லாதீங்க. பரமசிவம் வந்ததும் சண்டையை நிறுத்திவிட்ட அருள் அவரை பார்க்காமல் வேறுபுறம் திரும்பிக் கொண்டு கோபமாக கூறினான். பா, இவனை அண்ணன்னு சொல்லி அண்ணன்ற வார்த்தைய அசிங்கப்படுத்தாதீங்க என்றவனை அருள் மீண்டும் அடிக்க கை உயர்த்த, உதிரா என்ற தந்தையின் அழைப்பில் அப்படியே நின்றது. எதுக்கு உதிரா உனக்கு இவ்ளோ கோபம் வருது? யாரு மேல கோபம்? சின்னவனை கண்டாலே எதுக்கு ஆக மாட்டேங்குது உனக்கு? எங்க முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிற, என்னதான் வேணும் உனக்கு உதிரா என்று மகனின் தோள் தொட்டு திருப்பியவர் அதிர்ந்தே விட்டார் அருளின் உக்கிர பார்வையில். அதன் பலனாய் கைகள் தோளிலிருந்து விடுபட, இன்னொரு தடவை உதிரான்னு சொன்னா உங்க மனைவி விதவையாதான் மாறணும் என்றவன் பக்கத்தில் இருந்த வாளி நீரை தலையில் ஊற்றிக்கொண்டு வீட்டிற்குள் சென்று விட்டான். அவன் சென்று சில நிமிடங்கள் மூவரும் அசைவில்லாமல் இருக்க அம்சவேணி பாட்டியின் குரல்தான் சுயநினைவிற்கு கொண்டு வந்திருந்தது. கதிர் எதுவும் பேசாமல் தன் அறைக்கு சென்றுவிட பரமசிவமும் அவன் பின்னே சென்று விட்டார். மீதமிருந்த வெண்ணிலாவிற்கு கண்களில் நீர் கோர்க்க ஆரம்பிக்க அம்சவேணி பாட்டியின் மடியில் சாய்ந்து அழ ஆரம்பித்து விட்டார் நடந்ததை சொல்லிக் கொண்டு. அம்சவேணி பாட்டிக்கு வருத்தமாக இருந்தாலும் பல வருடங்களாய் வீட்டில் நடக்கும் ஒன்றுதான் என ஆறுதல் சொல்ல ஆரம்பித்து விட்டார்.
அறைக்கு சென்று தயாராகி வந்தவன் தன் புல்லட்டை இயக்க, இன்னும் நான் என்ன பண்ணா என் மகன் என்ன புரிஞ்சுப்பான்? தினம் தினம் தள்ளி நின்னு என்ன கொல்றாமா. இதையெல்லாம் பாக்குறதுக்கு கதிர் சொன்ன மாதிரி நான் செத்தே போயிடலாம் போல. என் மகனை தொட்டு பார்த்து பல வருஷம் ஆகுது. அவன் முகத்தை கூட உரிமையா பார்க்க முடியலம்மா. நான் இருக்கிறது தான் பிரச்சனையா இருந்தா ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க. என் மகனுக்காக நான் சந்தோஷமா கண்காணாத திசைக்கு போயிடுறேன். பல வருஷமா இந்த வீட்ல என் பிள்ளையோட பேச்சு சத்தம் கேக்குறதே இல்ல. சின்னவனும் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம எப்ப பாரு சண்டை போடுறான். இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் நான் என்னன்னு உண்மைய சொல்லுவேன்? அப்படியே சொன்னாலும் ரெண்டு மகன்களும் என்ன நம்ப மாட்டாங்கம்மா. அந்த அளவுக்கு அவங்களுக்கு நான் யாரோ ஆகிட்டேன். என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல. பிள்ளைங்க ரெண்டும் பக்கத்துல இருந்தும் ஒரு அம்மாவா எதுவும் பண்ண முடியல என தலையில் அடித்து கொண்டு அழ ஆரம்பித்து விட்டார் வெண்ணிலா. அவர் கைகளை அடிக்க விடாமல் தடுத்த அம்சவேணி பாட்டி, என்னம்மா நீ இத்தனை வருஷத்துல எனக்கே இவங்க நடவடிக்கை பழகி போச்சு, உனக்கு பழகலையா? நீ வேணா பாரு, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா உன்னை உன் மகன் புரிஞ்சுப்பான். இப்போ ராசாவை எவ்வளவு வேணா தொட்டு பார்த்து கொஞ்சலாம் என்றார். இல்லம்மா, நான் சாகுற வரைக்கும் எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்காது. என் மகன் கடைசி வரைக்கும் என்னை ஒதுக்கியதான் வைக்க போறான். எல்லாம் நான் பண்ண பாவம். இந்த பாவப்பட்டவ கங்கையில முழுகுனாலும் செஞ்ச பாவம் தீராது என்றார் மீண்டும் தலையில் அடித்து கொண்டு. அட என்னம்மா நீ சும்மா சும்மா தலையில அடிச்சுட்டு அழுகுற? இவ்ளோ கவலைப்படுற அளவுக்கு நீ எந்த பாவமும் பண்ணல. ஆம்பளைங்க வெளிய போற நேரத்துக்கு இப்படி வாசல்ல உட்கார்ந்து அழுதா நல்லாவா இருக்கும்? எந்திரிச்சு வேலைய பாருமா போ என இன்னும் ஏதேதோ பேசிக் கொண்டிருக்க அம்சவேணி பேச்சு குரலும் வெண்ணிலாவின் அழுகையும் காதில் விழுந்தது அவனுக்கு. எனினும் மனதில் எந்த சலனமும் ஏற்படவில்லை அருள் உதிரனுக்கு. தனது புல்லட்டை இயக்கி வாசலை தாண்ட அதன் சத்தம் வெண்ணிலாவின் காதுக்கு எட்டியதும் அழுகையோடு, இவ்ளோ நேரம் நான் பேசுனதை கேட்டும் என் மகனுக்கு மனசு இறங்கலையே. என் மகன் மேல சத்தியமா சொல்றேன், என் மகனை எந்த இடத்துலயும் நான் விட்டு கொடுக்க நினைச்சதே இல்லம்மா. அன்னைக்கு நடந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இத சொல்ல ஒரு வாய்ப்பு கூட தரமாட்டேங்கிறாம்மா. தாய்க்கு எல்லா பிள்ளையும் ஒண்ணுதானே. சின்னவனை ஒரு மாதிரியும் தம்பிய ஒரு மாதிரி நான் என்னைக்கும் பார்த்தது இல்லம்மா, பார்க்கவும் மாட்டேன். இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது என் மகன்தாம்மா. இந்த பாவப்பட்ட உசுறு இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க காரணமே அவன்தான். என் பிள்ளை என்ன அம்மான்னு கூப்பிட்டு பல வருஷம் ஆகுது. ஒரே ஒரு தடவை அப்படி கூப்பிட்டா போதுமா, ஆயுசுக்கும் கடவுள்கிட்ட வேற ஒன்னும் கேட்க மாட்டேன். என் விதி எனக்குன்னு எல்லாத்தையும் கொடுத்த உயிரே இப்ப தள்ளி நின்னு தண்டிக்குதுமா. என்னைக்குதான் எனக்கு இந்த தண்டனையிலிருந்து விடுதலை கிடைக்குமோ என்று தன் குடும்ப ரகசியத்தை முழுவதும் அறிந்த அம்சவேணியிடம் சொல்லி அழுது கொண்டிருந்தார் வெண்ணிலா. வீட்டை விட்டு கிளம்பிய அருளின் எண்ணத்திலும் அந்த நாள் நடந்த சம்பவங்கள் அனைத்தும் கண்முன் வர தொடங்கியிருந்தது.
அதேபோல் இவை அனைத்தையும் மாடியில் நின்று பார்த்து கொண்டிருந்த கதிர்நிலவனின் எண்ணத்திலும் அன்றைய நாள் நினைவில் நின்றது. கதிரின் நினைவில் அறியாமல் செய்த காரியங்கள் ஒவ்வொன்றாக படையெடுக்க ஆரம்பித்திருந்தது. தம்பி தன்னைதான் நினைத்து கொண்டிருக்கிறான் என்பதை அறியாத அருளின் நினைவிலோ பள்ளிக்கூட உடையில் தன் தாயை எதிர்பார்த்து காத்திருந்த நாளும், வகுப்பறை முழுவதும் தன்னையே பார்க்க அவமானத்தில் நின்றிருந்த தருணமும், மனக்குமுறலை கொட்ட இளங்குயில் மடியில் தலை வைத்து படுத்ததும், இளமையில் தன் கண்ணீரை துடைத்ததும் என ஆடவன் எண்ண அலைகள் தன் போக்கில் ஓடிக்கொண்டிருந்தது. வாகனத்துக்கு சொந்தக்காரன் ரோட்டை மறந்து தன் போக்கில் பள்ளி நாட்களை நினைத்து கொண்டிருக்க, முதலாளியின் விசுவாசியான புல்லட்டும் தானாக வயலை நோக்கி சென்று கொண்டிருந்தது.